அச்சமில்லை, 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 அச்சமில்லை.
இது சமூக மாற்றத்திற்கான வலையொலி.
முதுகலை தமிழும் பயின்றவர். தமிழக அரசு மின்வாரியம் ஆய்வுத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் பணியாற்றியவர். பணியாளர் சங்க மாநில தலைவராக பத்தாண்டுகள் இருந்தவர். ஊழலுக்கு எதிராகவும் உறுப்பினர்கள் நலனுக்காகவும் போராடி பாதிப்புகளுக்கு ஆளானவர், வழக்காடியவர். ப. சிதம்பரம் அவர்களை வக்கீலாக வைத்து வழக்காடியவர். திராவிட முன்னேற்ற கழக ஏடுகளில் இவருடைய கவிதைகள் வெளியாகின. மூன்று கவிதை தொகுதிகள், ஒரு புதினம், ஒரு வாழ்க்கை வரலாறு, இரு கட்டுரை நூல்கள் இவருடைய படைப்புகள். இரு நூல்கள் தமிழக அரசின் பரிசு பெற்றவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அக்டோபர் முதல் இரண்டாயிரத்தி இருபது சன் ஜனவரி வரை அச்சமில்லை மாத இதழ்கள் எண்பது வெளியிட்டுள்ளார். அச்சமில்லை மாத இதழ்கள் எண்பது வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழில் வன்னியகுல சத்திரிய மகா சங்கத்தின் நூத்தி இருபத்தைந்தாவது ஆண்டில் தலைவர் பலராமன் அவர்களோடு சேர்ந்து வரலாற்றில் வன்னியர் மகாவம்சம் ஆறு தொகுதிகள் ஏழு நூல்கள் வெளியிட்டுள்ளார். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏழு தொகுதிகள் எட்டு நூல்களையும் வெளியிடுகிறார். இந்த எட்டு நூல்களும் நாலாயிரத்தி எண்ணூத்தி முப்பது பக்கங்களையும் நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபாய் விலை மதிப்பையும் உடையது. ரூபா மூவாயிரத்திற்கு இங்கே விற்பனைக்கு கிடைக்கிறது. இந்நூல் வெளியீட்டில் கருத்தாலும் கரத்தாலும் உதவியவர்களையும் புரிதலோடு பொருள் வழங்கி உதவிய புரவலர்களையும் நாம் நன்றியுடன் நினைக்க வேண்டும். அந்த புரவலர்கள் இல்லை என்றால் இந்த புத்தக வெளியீடு இல்லை. இறைவன் இவர்களை பற்றியெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். இந்நூல் தமிழகத்தில் மற்ற இனத்தவருடன் ஒப்பிட்டு வன்னியரின் கல்வி, அரசியல், பொருளியல், வாழ்வியல் நிலைகளை பற்றி தெளிவாக புள்ளி விவரங்களோடு விளக்குகிறது. புள்ளி விவரங்களோடு விளக்குகிறது.
வன்னிய குல சான்றோர்கள், தலைவர்கள், கல்வி வள்ளல்கள், தியாகிகள், இடஒதுக்கீட்டு போராளிகள் என பொறுப்புணர்வோடு பதிவு செய்திருக்கிறார். வன்னியர்களை குறித்து கவனமும் கவலையும் கொண்ட ஒரு நூல் இது. பெரு நூல், எட்டு தொகுதிகள், ஐயாயிரம் பக்கங்கள். சோழ பேரரசர்கள் ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும் கல்லில் செய்த சாதனையைப் போல ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும் தஞ்சாவூரிலும் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் பெரிய பெரிய கோபுரங்களை கட்டியது போல சொல்லில் செய்துள்ள சாதனை இது. அவை கற்கோபுரங்கள், இந்த எட்டும் சொற்கோபுரங்கள். சாதனை சொல்லில் சாதனை இது. இவர் பூராசாமி, இவருடைய இயற்பெயர் பூராசாமி. பூராசாமி பிறகு இறைவனாக ஆனார். பூராசாமி இறைவனானதை போல இறைவன் ஒரு வன்னியனான வரலாறு இது. பூராசாமி இறைவனானதை போல இறைவன் ஒரு வன்னியனான பெரிய கதை இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் சென்னை சினேகா சீனிவாசன் என்பவரும் நம் சேலம் பசுமை பழனிசாமி அவர்களும் சென்னையில் முயற்சி செய்து விளிம்பு நிலை மக்கள் கலை இலக்கிய இயக்கம் என்று ஒன்றை தொடங்கினார்கள். அது பிறகு வட தமிழ்நாடு மக்கள் இயக்கமாக உருவெடுத்தது. அந்த இயக்கத்தில் அச்சமில்லை இதழை நடத்தி கொண்டிருந்த நம்முடைய இறைவன் தன்னையும் சேர்த்து கொண்டு புதிய சிந்தனைகளுக்கு ஆளானார். இருபது இருபத்தி மூணில் ஒரு கால் நூற்றாண்டுக்கு பிறகு வட தமிழ்நாடு முன்னேற்ற கட்சியை கடலூரில் வைத்து தொடங்கியுள்ளார். ஒரு கால் நூற்றாண்டு சிந்தனைக்கு பிறகு கடலூரில் ஒரு கட்சியை தொடங்கியுள்ளார். இது வட தமிழ்நாடு கோரிக்கையின் அரசியல் ஆசான் வன்னிய தளபதி வடார்காடு வாலாஜா பூட்டுத்தாக்கு தலைமை ஆசிரியர் பூ மு ஏகாம்ப கவுண்டரின் அருங்கனவும் பெருங்கனவும் ஆகும். தலைமை ஆசிரியர் ஏகாம்பர கவுண்டரினுடைய அருங்கனவும் பெருங்கனவும் தான் இந்த வட தமிழ்நாடு என்கிற கொள்கை.
அதன் ஒரு செயல்பாட்டு வடிவம்தான் இவர் தொடங்கியிருக்கிற வடதமிழ்நாடு முன்னேற்ற கட்சி. இதன் வெற்றியே இவருடைய லட்சியம். வாழ்நாளில் இவருக்கு இருக்கிற ஒரே லட்சியமெல்லாம் இந்த கட்சியை தொடங்கி வட தமிழ்நாட்டில் ஒரு வன்னிய முதலமைச்சரை உண்டாக்க வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய ஏகாம்பர கவுண்டருடைய லட்சியமும் அதுதான். அவரை முழுக்க குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிற இறைவனுடைய இதயபூர்வமான லட்சியமும் வட தமிழ்நாட்டிலாவது ஒரு வன்னியன் முதலமைச்சராக ஆக வேண்டும், வர வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். நம் இறைவன் இரண்டாயிரத்தி பதினெட்டில் வன்னியர் சமூக நலனுக்காக வேலி அறக்கட்டளை என்பதாக ஒன்றை நிறுவியுள்ளார். வேலி அறக்கட்டளை இது வஞ்சிக்கப்பட்ட வன்னியர்களுக்கு கள ஆய்வு செய்து நேரடியாக போய் பார்த்து உதவி வருகிறது. காஞ்சிபுரம் மருத்துவர் விமனாமூர்த்தி மருத்துவர் விமனாமூர்த்தி அவர்கள் இதன் தலைவராக உள்ளார். பொன் ஆறுமுகம் அவர்கள் செயலூக்க உள்ள இந்த வன்னியர் அறக்கட்டளையின் உறுப்பினராக உள்ளார். இவருடைய துணைவியார் நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டியைச் சேர்ந்த கலையரசி என்பவராவார். அம்மையார் வந்திருக்கிறாங்க, எழுந்திருங்க எழுந்திருங்க. இவருக்கு ஒரு ஆணும் இரு பெண் பிள்ளைகளும் பிள்ளைகள். சென்னை, தஞ்சை, மதுரை, வேலூர், கோவை என பணியாற்றி இவர் சர்வீஸில் எத்தனை ஊர், எத்தனை இடமாற்றங்கள். சென்னை, தஞ்சை, மதுரை, வேலூர், கோவை. இவர் பல ஜாதிகளை பற்றியும் குறிப்பாக வன்னியர்களை பற்றி சொல்வதையும் நாம் நம்பலாம். ஏனென்றால் தமிழ்நாட்டின் அத்தனை பெரிய நகரங்களிலும் சென்று அந்த மக்களோடு பழகி அவர்களுடைய மனநிலையை அறிந்துதான் அச்சமில்லை இதழை நடத்தினார். அதை தொடர்ந்துதான் இந்த கட்சியையும் அவர் தொடங்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் பணி ஓய்வு பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலிருந்து குடும்பம் சென்னை கோயம்பேடு ஐயப்பா நகரில் சொந்த வீட்டில் இருந்து வருகிறது. நல்ல காலம், தெருவில் நிற்கல, சொந்த வீட்டில் இருந்து வருகிறது. இதுதான் இவர் சொத்து. நாம் அவர் நம்மைத்தான் அவர் பெரிய சொத்தாக நினைக்கிறார். ஏதோ குடியிருப்பதற்காக அந்த ஒரு சின்ன சொத்து. இதுவும் இவர் வன்னியர்களுக்காக வாழ்வதற்கான ஒரு இடம். சொந்த வீடுங்கிறது வன்னியர்களுக்காக வாழ்வதற்காக ஒரு சின்ன இடம்.
இதை முடிக்கிறேன். வயது முதுமையும் முடிக்கிற முடிக்கிறேன் அரசியல் முதிர்ச்சியும் சீக்கிரம் முடிக்கிறேன். வயது முதுமையும் அரசியல் முதிர்ச்சியும் பெற்றுள்ள இறைவனுடைய முழக்கம் தமிழகத்தில் முதல் பெரும்பான்மை சமூகமாக இருக்கும் முதல் பெரும்பான்மை சமூகமாக இருக்கும் வன்னியர் சமூகம் தன்னுடைய ஆண்ட அனுபவத்தாலும், வன்னியர்கள் ஏன் முதலமைச்சர்களாக ஆக விரும்புகிறார்கள் என்றால், இரண்டாயிரம் ஆண்டுகளாக இவர்கள் ஆண்டவர்கள், முதலமைச்சர்களாக அரசர்களாக இருந்தவர்கள். எங்களுடைய அனுபவத்திற்காக நாங்கள் உரிமை கொண்டாடுகிறோம். அனுபவத்தாலும் சமூக அக்கறையாலும் எல்லோரும் வாழ வேண்டும் என்பது எங்களுடைய சமூக அக்கறை. ஒரு ஜாதி மட்டும் வாழ வேண்டும் என்பது மற்றவர்களுடைய அக்கறை. வெகு மக்களுக்கு நல்லாட்சியை தரும் தகுதி வாய்ந்தது என்பதே. இதில் இடஒதுக்கீடு என்பது கொஞ்சம் கவனமா கேளுங்க. இதில் இடஒதுக்கீடு என்பது யானையின் லத்திதான். இடஒதுக்கீடு என்பது யானை போடுகிற லத்திதான். அரசியல் அதிகாரமே முழுமையான யானை. அரசியல் அதிகாரமே முழுமையான யானை என்பதே இவர் வாழ்நாளின் செய்தி. நம் அரசியல் தலைவர்களின் அருமை பெருமைகளையும் அதே நேரத்தில் அவர்கள் போதாமையையும் அரசியல் ஆளுமையையும் நம்முடைய பழைய ராமசாமி படையாச்சியார், மாணிக்கவேலர் போன்றவர்களுடைய அரசியல் போதாமையும் விமர்சனம் செய்யும் இறைவன் நமக்கு அத்திப்பாக்கம் வேங்கடாசல நாயகரையும் சேலம் அர்த்தநாரீஸ்வர வர்மாவையும் வாலாசா ஏகாம்பர கவுண்டரையும் அறிமுகம் செய்து வைக்கிறார். இந்நாளில் என்னை போன்ற சான்றோர்கள் வாழையடி வாழையென வரும் வன்னிய தலைவர், வன்னிய அறிஞர் இறைவன். வாழையடி வாழையாக வரும் வன்னிய தலைவர், வன்னிய அறிஞர் இறைவன் என வாழ்த்தி வரவேற்று வணக்கம் சொல்லி இவர் தலைமையை பரிந்துரைக்கிறேன். தமிழக மக்களுக்கு, வன்னிய மக்களுக்கு இவருடைய தலைமையை எண்பத்தி இரண்டு வயதை நெருங்கும் நான் ஒரு சான்றோன் பரிந்துரைக்கிறேன், ரெக்கமெண்ட் பண்ணுகிறேன், பரிந்துரைக்கிறேன். அச்சமில்லை இறைவன், அவரே அறிஞர், அவரே தலைவர், அவருக்கே நம் வாழ்த்துகள், அவருக்கே நாம் அளிக்கப் போகிற வாக்குகள். நன்றி, வணக்கம்.